அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா, நெல் வயலில் வரக்கூடிய nel pazham அப்படின்ற நோயை கட்டுப்படுத்துவது எப்படி, அது பரவாமல் தடுப்பது எப்படி. ஏன்னா இப்போ பரவலாக எல்லா ஏரியாவிலும் பார்த்தீங்கன்னா இந்த nel pazham அப்படிங்கிறது நிறைய வந்துட்டு இருக்கு. அது வந்தால் என்ன ஆகும், மகசூல் பாதிப்பு ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கதிர் முத்தாது, ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து மகசூல் பாதிப்புங்கிறது ஈஸியாக வந்துடுங்க. இப்போ அதை நம்ம எப்படி பரவாமல் தடுக்க முடியும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போது ஒவ்வொரு முறையும் சொல்லும்போது நம்ம சொல்கிறது இந்த phytocil அப்படிங்கிறத கம்பல்சரி நெல்லுக்கு போட சொல்கிறோம். அதை கம்பல்சரி எல்லா நேரங்கள்லையும் யூஸ் பண்ணுங்கள். ஒரு நட்டை ஒரு 15ஆம் நாளும் கதிர் வரதுக்கு முன்னாடியும் போட சொல்கிறோம். கண்டிப்பாக அதை பயன்படுத்துங்க. நிறைய விவசாயம் நீங்கள் பயன்படுத்திட்டு வரீங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த நெல் பழத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும், வராமல் தடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். நம்மளோட ஃபைட்டோபாஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஃபைட்டோபாஸ் 50 மில்லி கூட மாஸ்க் வந்து ஒரு 30 கிராம் இதை கலந்து நீங்கள் கதிர் வந்த பின்னாடியோ இல்லை கதிர் வரதுக்கு முன்னாடி ஸ்ப்ரே பண்ணணும். பண்ணீங்கன்னா அந்த நோய் கிருமிகள் வராமல் ஒரு அளவுக்கு தடுக்கப்படுது. ஒரு வாரத்துலேருந்து 10 நாள். அடுத்தது இல்லை நம்மளுக்கு வந்துடுச்சு அப்போ என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்த பின்னாடி இதே அளவுக்கு ஃபைட்டோபாஸ் 50 மில்லி, மாஸ்க் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிராம், கூட தேவை அப்படின்னா ஸ்டெப்டோசைக்ளின் இருக்கும், அது வந்துட்டு 2 கிராம் நல்ல வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து 10 லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் வந்து கலந்துக்கலாம். நிறைய இடத்துல 14 லிட்டர் டேங்கை நம்ம வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்போது இந்த 14 லிட்டர் டேங்க் யூஸ் பண்ணும்போது இது எல்லாமே அந்த தண்ணியோட அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம மருந்து அளவை மாற்றிக்கணும் நண்பர்களே. இது அந்த மாதிரி மாற்றி இப்போ உதாரணத்துக்கு 14 லிட்டர்னா ஃபைட்டோபாஸ் 75 மில்லி, மாஸ்க் வந்து ஒரு 45 கிராம், இந்த ஸ்டெப்டோசைக்கிள் வந்து ஒரு 3 கிராம் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். அதனோட சேர்த்து நம்மளோட phytocil SP வந்துட்டு ஒரு 50லேருந்து 75 கிராம் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த நோய் பரவலை தடுக்குது. அதன் கூட பார்த்தீங்கன்னா ஃபெர்டிகெம் ஒரு 50 மில்லி சேர்த்துக்கும் போது நெல் நல்ல மெச்சூரிட்டி வருது, நல்ல கலர் வருதுங்க. இப்படி நம்மளோட பயோநேச்சரோட மருந்துகளை பயன்படுத்தி நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த நோய் பரவாமலும் தடுக்க முடியும், இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ண முடியும் நண்பர்களே. இப்போ இது ஒரு முறை அடித்தா போதுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபெண்டிங் ஆன் கிளைமேட் கண்டிஷனுங்க. இன்னைக்கு வந்துட்டு வெதர் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, இப்போ வந்து நல்ல க்ளவுடியாக இருக்குது, அடுத்து வந்து நல்லா வந்து பனி ரொம்ப ஜாஸ்தி இருக்குது அப்படின்னா அந்த நோய் பரவுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து ஸ்ப்ரேயிங் வந்து நம்ம போகணும். இன்னைக்கு அடிக்கிறீங்க, தேவை அப்படின்னா இன்னொரு முறை ஒரு வாரம் கழிச்சு இதே அளவுக்கு மருந்துகளை வந்து நீங்கள் தெளிக்கும் போது முழுமையாக அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அங்கங்க பரவலாக வந்துடுச்சு அப்படின்னாலே இமிடியேட்டாக நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிடலாம். உதாரணத்துக்கு ஒரு 5% பாதிப்பு தெரியுது அப்படின்னாலே நீங்கள் வந்து ஸ்ப்ரேயிங் பண்ணிடுங்க. ரொம்ப அதிகமாக வந்த பிறகு அது பாதிச்சிடுச்சுன்னா அந்த மணி வந்து முத்தாது, அது வேஸ்ட்டு தான். அப்போது நம்ம வயலில் தென்படுது அப்படின்னா இமிடியேட்டாக நம்ம இந்த நடவடிக்கை எடுத்தோம்னா நம்ம மகசூல் பாதிப்புலேருந்து நம்ம வந்து வெளியே வந்துடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கதிர் வர்ற வரைக்கும் நம்ம நிறைய விஷயங்களை செஞ்சுருப்போம். அதை செஞ்சு கடைசியாக அந்த கதிர் வரும்போது இந்த பாதிப்பு வரும்போது நமக்கு வந்து மகசூல் பாதிப்புன்றது ரொம்ப அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த கட்டத்துக்கு போகாமல் நல்லா கண்காணித்து, இப்போ பக்கத்து வயலில் வருது அப்படின்னா நம்ம வந்து உஷாராயிடணும். அப்படி நம்ம கரெக்டாக பார்த்து இந்த மருந்துகளை தெளித்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.